நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தங்கம் விலையில் மிகப்பெரிய மாற்றம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். கடந்த சில நாட்களாகவே குறைந்து கொண்டே வந்த ஆபரண தங்கத்தின் விலை மீண்டும் அதிகரித்தது. இந்நிலையில் தற்பொழுது மூவாயிரத்தி எழுநூறு டாலராக இருக்கும் ஒரு அவுன்ஸ் தங்கம் இரண்டு மடங்காக அதிகரிக்கும் என்று ஜெஃப்ரிஸ் என்ற அமெரிக்க நிறுவனம் கணித்துள்ளது. அதாவது சர்வதேச சந்தையில் தங்கம் விலை ஒரு அவுன்ஸ் ஆறாயிரத்தி அறுநூறு டாலர்களாக உயரக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் கிட்டத்தட்ட ஒரு பவுண்ட் தங்கம் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் வரை உயரக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா தங்கத்துடைய விலை அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கு. தற்பொழுது ஒரு கிராம் தங்கத்துடைய விலையானது பத்தாயிரத்துக்கும் அதிகமாக விற்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஒரு பவுன் தங்கத்தின் விலையானது இன்னும் சில காலங்களில் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் வரை உயரக்கூடும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது பொதுமக்களிடையேயும் நகை பிரியர்களிடையேயும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.